எவ்வளவு சிறப்பா ஒரு கோடியே இந்த கோயிலை இங்க பிரதிஷ்டை பண்ணி இங்க வரக்கூடிய பக்தர்கள்லாம், கிரிவலம் வரக்கூடிய பக்தர்கள்லாம் இதை தரிசனம் பண்ணணும். இங்க இருக்கக்கூடிய அடியார்கள்ட்ட ஆசி வாங்கிக்கணும். நம்முடைய சிவ சின்னத்தை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். நாம் ஹிந்து என்பதிலே பெருமிதம் கொள்ள வேண்டும். நம்முடைய தேசம் பாரத தேசம் என்பதிலே பெருமிதம் கொள்ள வேண்டும். இந்த திருவண்ணாமலையுடைய புனிதத்தை காக்க வேண்டும். இந்த பாரத நாட்டினுடைய புனிதத்தை பாதுகாக்க வேண்டும். ஆபரேஷன் சிந்தூர்னு பேர் வச்சிட்டார் மோடி. நம்ம குங்குமத்தை அடிச்சான் இல்லையா, அதுலயே ரெண்டு பெண்கள், ஒரு பெண்மணி பேரு வியோமிகா. வியோமிகானா விமானம் அர்த்தம். இயற்கையாவே நம்ம பேர் பாரு, வியோமிகா சிங் அந்த பெண்மணி. இன்னொரு பெண்மணி குரைசி சோபியா. இந்த ரெண்டு பெண்மணிகள் போய் காலையில என்ன, நாங்க ஒரு நைட் ஒரு பன்னெண்டரை மணிக்கு படுக்கிறோம். அப்ப எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. எந்திரிச்சு பார்த்தா அடிச்சாச்சு நொறுக்கியாச்சுங்கிறாங்க. இருபத்தி ரெண்டு நிமிடங்கள்ல எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெற்றிகரமா திரும்பி வந்துட்டாங்க. நம்மளுக்கு எந்த சேதாரமும் கிடையாது. அவன் அங்கிருந்து நம்முடைய வைஷ்ணவி தேவி புலி மேல உட்கார்ந்துருப்பான் அந்த அம்மா, அந்த கோயில் மேல அவன் வந்து அங்கிருந்து ராக்கெட்டை விடுறான். நம்மால் மோடிஜி முதல்லயே செட் பண்ணி வச்சிருக்கிறாரு மகாவிஷ்ணுடைய சக்கர வியூகம். அது பேர் என்ன தெரியுமா? சக்கர வியூகம். அவன் அங்கிருந்து விட்டோடனே வழியிலேயே மறிச்சு அடிக்குது. அங்கிருந்து பொற்கோயில் நோக்கி அடிக்கிறான். அவன் பாருங்க எதெல்லாம் அடிக்கிறான், எதெல்லாம் இந்துக்களுக்கு புனிதம் அதை நோக்கி பொதுமக்கள் எங்க இருக்கிறான் அவனை அடிக்கணும். அதான் அவன். நம்ம யார் அடிச்சோம்? எவன் பயங்கரவாதியோ எவன் தீவிரவாதியோ அந்த இடத்துல போய் அடிச்சோம். அந்த ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி எதனால கிடைச்சதுன்னா நம்முடைய சிவபெருமானுடைய அருளால தான் கிடைச்சது. நம்முடைய அடையாளம் சிந்தூர். இந்துக்களுடைய அடையாளம் என்ன? சிந்தூர். இந்துக்களுடைய அடையாளம் ருத்ராட்சம். இந்துக்களுடைய அடையாளம் திருநீர். இதை வந்து இந்துக்கள் கர்வத்தோட அணியணும். ஏன்னா இந்த காலத்துல இதெல்லாம் போய் பூசிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் போட்டுட்டு இருக்கிறீங்கன்னு யாராவது சொன்னா அது நம்ம ஒத்துக்க கூடாது. இந்துக்களுக்கு அந்த உணர்வை ஊட்டுவதற்காக நம்முடைய சாமி புதுச்சேரி புதுச்சேரியிலிருந்து இங்க வந்து இந்த அற்புதமான ஒரு திருப்பணி, இது சிவப்பணி, ரொம்ப அற்புதமா. ஆமா, ஒரு கோடியே எட்டு லட்சம் பேருக்கு இலவசமா கொடுக்க போறாங்க. இப்ப நாங்க வந்து முத முத முருக பக்தர் மாநாடு நடத்தணும். அவர் விஜயராஜாக்கெல்லாம் தெரியும். எங்க நடத்தணும்னா சுவாமி மலையில நடத்தணும். கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தின போது சுவாமி மலையில முருக பக்தர் மாநாடு. அதுக்கப்புறம் நம்ம இப்ப திருப்பரங்குன்றத்துல இப்ப மறுபடியும் முருக பக்தர் மாநாடு நடக்கணும். எங்களை பார்த்து நாங்க திருப்பரங்குன்றத்துல மாநாடு இப்ப நடத்துறோம். இதுக்கு முன்னாடியே சுவாமி மலையில நாங்க மாநாடு நடத்துறதை பார்த்து சேகர் பாபு அவர் ஒரு மாநாடு பழனியில கூப்பிட்டார். அதுக்கு நான் போயிருந்தோம். அதுக்கும் போயிருந்தோம். நமக்கு என்ன, அங்கேயும் போயிருந்தோமா? இப்ப இந்த முருக பக்தர்கள் எல்லாம் ஒன்றுபடுத்தும் போது அந்த சேகர் பாபுக்கே நான் வேண்டுகோள் வச்சேன், சிவபக்தர் மாநாடு ஒண்ணு நடத்துங்க. என்ன மாநாடு? சிவனடியார்கள் தான் இந்த நாடே, சிவனடியாருடைய தேசம், புரியுதுங்களா? சிவ பூமி. அப்போ ஒரு சிவபக்தர்கள்.